எழுத்த எழுப்ப கற்றுக்கிட்டீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்டை நீங்கள் உட்கார வச்சு காப்பாற்றிடலாம். அவனை சோத்துல கை வச்சா கையை வெட்டிடுவான். நீ திங்க கூடாதாம்மா, நான் கிட்டே உட்காந்துருக்கேன், அவனோடய உட்கார்றது பட்னியா. கையை மூடிட்டு உட்காரு, பசியை எழுப்பு, உட்கார வச்சு காப்பாற்றி காட்டணும். காட்டுனீங்கன்னா அந்த கிங் நீங்கள் தான். பிளட் கேன்சராக இருக்கட்டும், பிரெயின் கேன்சராக இருக்கட்டும், லங் கேன்சராக இருக்கட்டும், கிட்னி கேன்சராக இருக்கட்டும், எல்லா கேன்சருக்கும் ஒரே மருந்து தான், பசி தான். எத்தனை பேர் வேணாலும் வை, எல்லாத்துக்கும் ஒரே மருந்து பசி. கேன்சர் எனக்கு வரணும்னு பார்த்துட்டு இருக்கான் நான். ஏன்னா வேற ஒருத்தனுக்கு வந்துன்னு வச்சுக்கோங்க, கேன்சரை குணப்படுத்த முடியாது. பசியை எழுப்பணுங்க. பசியை எழுப்புனா எல்லா நோயும் குணப்படுத்தலாம்னு சொல்லியிருக்கான் அந்த ஆளு. அதை செக் பண்ணி பார்க்க எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும்ல. நான் செக் பண்ணி பார்த்து வாங்கின அவார்டு சொன்னேன்னா இல்லையா, முதலமைச்சர் கையால் அவார்டே வாங்கினேன். பசியை எழுப்பணுங்க. கருவுக்குள்ள உயிர்த்தலை கொண்டு வந்தேன். ஒரே பையன் ஒரே பொண்ணு, குழந்தைய பிறக்கல. கருவை எடுத்து வச்சு பார்த்தாங்க, குழந்தை பிறக்கல. அஞ்சு தடவை. இதுக்கப்புறம் அவ்வளோதான், எங்களால் முடியும்ட்டாங்க. கரு எப்போ உயிரோட இருக்கு, கரு கருமுட்டையோட சேர்ற நேரம், கருமுட்டை வெடிக்கிற நேரம்லாம் பார்த்து வைக்கிறாங்க, அப்புறமும் பார்க்க மாட்டுது. என்னதான் பிரச்சனை தெரியல. கையெடுத்து கும்பிட்டு போயிட்டு வாங்கிட்டாங்க. சரி, இதுக்கப்புறம் நம்மளுக்கு குழந்தை பிறக்காது அப்படின்ட்டு ஒரு புள்ளையை தத்தெடுப்புன்னு போகிறாங்க. அப்போ தான் நான் உள்ளே நுழையிறேன் இந்த கேஸுக்குள்ளே. என் ஃப்ரெண்டோட கட்டாயத்துக்காக மருந்து கொடுக்க போகிறேன். உண்மையில தமிழ்நாட்டில் மழையை பொழிய வைக்கிற வேலையில இருந்தோம் நாங்கள். யார் தோட்டத்தில் தண்ணி இல்லைனாலும் தண்ணியை உண்டாக்கணுங்கிற நோக்கத்தில் இருந்தோம். அந்த வேகத்தில் ரெண்டாயிரம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இந்த இது வருது. வேண்டாம், ஒரு புடிவாதத்துக்காக போய் மருந்து கொடுக்குறேன். பசியை எழுப்புறதுக்கான அடிப்படை வேலையை செஞ்சோம். அடுத்ததாக உயிரணுக்களை உருவாக்குறதுக்காக, கருப்பையை சுத்தப்படுத்துறதுக்காக, ரத்தத்தை சுத்தப்படுத்த, இது எல்லாமே வெப்பம் தாங்க. ரத்தம் சுத்தமாக இருக்கிறதுக்கு வெப்பம் காரணம். பசி சரியா இல்லைன்னு சொன்னால் உடம்புல ரத்த ஓட்டமே சரியா ஓடாது. பசிங்கிற ஒன்று தாங்க இந்த உலகத்தை அவ்வளவு மாய வித்தையே செய்யுது. புல்லு ஆடா மாறுது, ஆடு புலியா மாறுது, கோழி மனுஷனா மாறுது. மாறுதா இல்லையா? எல்லாமே பசி தான். இந்த பசிங்கிறது வெப்பம். இந்த வெப்பம் உடம்புக்குள்ள இருக்கிற வரைக்கும் நம்ம உயிரோட இருப்போம். செத்து போயிட்டாருன்னா என்ன அர்த்தம்?
பசி.
பசி, வெப்பம் அழிஞ்சு போச்சு. சூடு இருக்கா, சொரணம் இருக்காம்போ. பூமி இருக்கும், பக்கத்துல இருக்கிறவனுக்கெல்லாம் சூடு இருக்கும் உடம்புல. நம்மளுக்கு மட்டும் சூடு இல்லாம போயிருக்கும், மூளைக்கே தெரியாம போயிருக்கும். சூரியன் மறுநாள் காலையிலையும் வரும், போயிட்டானா அவ்வளவுதான் போல, அது போயிட்டு தான் இருக்கும். நம்ம உடம்புல சூடும் சொரணையும் இருக்கிற வரைக்கும் நம்ம இருப்போம். இந்த சூட்டையும் சொரணையும் ஆரம்பிக்கிற இடத்துக்கு பேர் பசி. இது வயிறுங்கிற வெற்றிடத்துல எழுப்பும். ஒரு ஹாலில் வந்து எவ்வளோ பெரிய வெளிச்சம் போட்டு இந்த யோகம்லாம் யாகம்லாம் பண்ணுவாங்க. என்ன யாகங்க பண்ணுவாங்க வீட்டில்? நெருப்பு போட்டு கொளுத்துவாங்களே.
கணபதி ஹோமம்.
ஆ ஆமாம், கணபதி ஹோமம், பிள்ளையார் ஹோமம், சரஸ்வதி ஹோமம் ஏதோ போட்டு கொளுத்துவோம்.
கணபதி ஹோமம்.
அது ஒன்றும் பாதிச்சிடாது. பெரிய அளவில் போட்டு கொளுத்துனோம்னா என்ன ஆகும்?
எரிஞ்சு
வயிற்றுல எழும்புகின்ற வெப்பத்தை மட்டும் நம்ம கட்டுப்படுத்தலாம்.
சுலபமா அந்த வெப்பத்தோட அளவை ஏற்றலாம் இறக்கலாம், சீரா உடம்பு பூரா படர்ற மாதிரி பார்த்துக்கலாம். அதிகமாக போகக்கூடாது. வய பசி அளவுக்கு அதிகமாக போனாதானே ஆட்டை புளி திங்குது, ஆட்டை புளி தானே திங்குது, பின்ன என்ன திங்குது?
புலிதான் ஆட்டத்தை.
ஆ? நான் அப்படிதான் சொன்னேன், ஆட்டை புளி திங்குதுன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா.
கரெக்டாக காதில் வாங்குறீங்களான்னு பார்த்தேன். சரியாக தான் சொன்னேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆட்டை புளி திங்குதுன்னு சொன்னேன். பசியினுடைய அளவு அதிகரிக்கும் போது தான். பசி கொஞ்சம் குறைச்சலா இருந்தால் தின்னு தொலைஞ்சிருக்காது, ஆடு பத்திரமா இருந்திருக்கும். ஆட்டுக்கும் பசி கொஞ்சம் குறைச்சலா இருந்து தொலைஞ்சிருந்ததுன்னா புல்ல தின்றுருக்காது, புல்லு உயிரோட நல்லா காத்துல ஆடிக்கிட்டு நின்றுருக்கும். இந்த கருமம் பிடிச்ச பசி இல்ல பாருங்க, நீங்க வேணும்னா தீயை எவ்வளவு பெருசு வேணாலும் எழுப்பலாம், உண்மையா இல்லையா? தீயை குறைச்சிக்கிட்டே போகலாம். ஆலமரத்து விதைக்குள்ள பசி அளவாதாங்க இருக்கு. அது அப்படியே இருந்திருந்தா ஆலமரத்துக்கு இவ்வளவு தாகமும் தீனியும் தேவைப்பட்டிருக்காது. ஒரு ஏக்கரை அடைச்சிக்கிட்டு படருது. நம்ம ஐம்பத்தொன்பது கிலோ எண்பத்தொன்பது கிலோவுக்கு போறோம். பசி இல்லைன்னு எப்பயோ கருவுக்குள்ள பசி இல்லைன்னு செத்தே இருப்போம். இதெல்லாம் பசி தான் நடத்துதுன்னு இன்னைக்கு வரைக்கும் நினைச்சு பார்த்தது இல்லை யாரும். இந்த நிமிஷமும் நடந்துகிட்டு இருக்கு. நாளைக்கும் பசி தான் நடத்த போகுது எல்லாரையும். நாளைக்கும் செத்து போனவனுக்கு பசி இருக்காது. நம்ம நினைச்சு பார்க்கறதே இல்லை நிறைய விஷயத்த. நம்ம உயிரோட இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கிறதையே மறந்துடுவோம். நான் நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அறிவுக்கு தெரியலன்னா அறிவே செத்து போயிடும்னு. நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா பாடி எப்ப தூக்குவாங்க அம்மாங்க. என்னங்க இது பாடினா?
சுத்தமற்ற உடல், பசி இல்லாத உடல்.
உயிரற்ற உடல்.
பசி இல்லாத உடல், உயிரற்ற உடல். நான் அது வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கேன், நான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நாங்கிறதே பாடிங்கிறது உசுர் போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது. உடலும் நானும் ஒன்று என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உடல் வேறு நான் வேறு என்பது இறப்புக்கு பிறகு தெரிகிறது. செத்து போனதுக்கு அப்புறம் தான் உடம்பே வேறன்னு தெரியுது. இந்த மோட்டார் சைக்கிள் என்னது, இந்த தண்ணி பாட்டில் என்னது, இந்த வாட்சி என்னது, இந்த சட்டை என்னது? நான் நான் என்ன
நான் பசி.
உடம்பும் நானும் நான் சொல்லிக்கிறது இல்லை. உடம்பே நான் சொல்லிட்டு நம்ம அலையிறோம். செத்து போனதுக்கு அப்புறம் தான் உடம்பே இன்னொன்னு தெரியுது. எழுந்திரிச்சா கிழிச்சிருவோம், பொழந்துருவோம், வெட்டிடுவோங்கிறோம். படுக்கைக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஒண்ணுமே முடியாதுன்னு தெரியுது. அது வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டே இருப்போம். படுக்கையில போகும்போது என்ன தெரியுது? யாரு கதாநாயகன்னு தெரியுது? படுத்த படுக்கையை விட்டு எழுந்திரிக்காம போனதான் உடம்பு தான் கதாநாயகன்னு தெரியுது. உடம்புக்குள்ள எதிரி யாரு இருக்கிறா? அப்ப பசி படுத்த படுக்கையா இருந்தாலும் பசி இருக்கும். ஆனா நான் சொல்லிக்கிட்டே நம்ம வெள்ளா வேலையும் செஞ்சிருந்தோம்ல. நான் செய்ய முடியாம போனதுக்கு காரணம் என்ன? நான் செஞ்சது யார் செஞ்சா?
பசி.
பசி செஞ்சது. பசி எந்த வழியா செஞ்சது?
உடம்பு வலி.
உடம்பு வழியா செஞ்சது. ஆட்டுக்குள்ள பசி போய் ஆடுன்னு சொன்னிச்சு, உங்களுக்குள்ள பசி போய் நான் சொன்னிச்சு, நான்கிற உடம்பு டெவலப் பண்ணிச்சு. இந்த உடம்பையே நம்ம நான் நான் சொல்லிட்டு அலைஞ்சோம். பசியாலதான் உடம்பு வந்தது. உடம்ப நான் நான் சொல்லிட்டு இருந்தோம். படுத்த படுக்கையா போனதுதான் நான் ஏஞ்சி வந்து பொழந்துருவோம்னால முடியாம போயிட்டு. அப்பதான் தெரியுது, அது வரைக்கும் பொழந்ததுதான் யாரு?
உடம்பு.
உடம்பு. ஆஹா, கதாநாயகன் உடம்பு இல்ல கதாநாயகன். இவ்வளவு நாளும் நம்ம சொன்னதுக்கெல்லாம் கேட்டதுக்கெல்லாம் இழுத்த இழுப்புக்கெல்லாம் ஓடி வந்த உடம்பு, நினைச்சதெல்லாம் செஞ்ச உடம்பு. அப்ப என்ன தெரியுது? உடம்பால முடியாம போயிட்டு. உடம்பால எப்ப முடியலையோ அப்பதான் நான் கதாநாயகன் இல்ல, யாரு கதாநாயகன்? உடம்பால முடியிற வரைக்கும் நான் கதாநாயகன். உடம்பால முடியாம போகும்போது என்ன தெரியுது? உடம்பு தான் கதாநாயகன்னு தெரியுது. செத்து போனதுக்கு அப்புறம் உடம்பே வேற ஒண்ணுன்னு தெரியுது. சரிதானே இது? ஏங்க இது நாள் வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்காமலே இருந்தோம்? திருமூலம் சொன்னா உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்ப சரியா வச்சில்லைன்னா உயிர் போயிடும்டா தம்பின்னா. கிட்னியை புடுங்கி வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் கிட்னியை புடுங்கி வச்சுக்கிட்டாவது வாழணும்னு பாக்குறோம். இந்த உடம்ப பத்திரமா வச்சுக்கிறதுக்கு எது அடிப்படை? பசியும் தான் அடிப்படை, பசியும் தாகமும் தான் அடிப்படை அப்படின்னு திருவள்ளுவன் கழுதையா கத்துனான். அந்த பசி தெரியாம சாப்பிட்டுதாண்டா தம்பி எல்லா நோயும் வந்ததுன்னு சொன்னான். நம்ம திரும்பி பார்த்ததே இல்லை. எல்லாருமே தமிழ் படிச்சவங்க, தமிழ் கிட்ட ஒருத்தனுமே படிக்கல. அது என்னங்க தமிழ் படிக்கிறதுனா என்ன, தமிழ் கிட்ட படிக்கிறதுனா என்ன? எல்லாருமே வாத்தியார படிப்பான். எப்படி ஸ்டைலா போறாரு பாரு வாத்தியாரு, டேய் பட்டன் போடாம போறாரு பாருடா, வாட்சை பத்தியா வேற லெவல் மச்சான் வாத்தியார். ஏய் வாத்தியார் நேற்று புது வண்டி வாங்கியிருக்காரு தெரியுமா? இது வந்து வாத்தியாரை படிக்கிறது, வாத்தியார் கிட்ட படிக்கிறது தாங்க சப்ஜெக்ட். வாத்தியார் சொல்லி கொடுப்பாரு பாருங்க, அதுதான் சப்ஜெக்ட். எல்லாருமே தமிழ் படிச்சாங்க, ஒருத்தங்கிட்ட ஒருத்தன் கூட தமிழ் கிட்ட படிக்கவே இல்லை. நீரின்றி அமையாத உலகம்னு சொன்னிய, மருந்தன வேண்டாவாம்னு சொன்னிய, மிகினும் குறையினும்னு நோய் சொன்னிய, தீ அளவின்றி தெரியான் பெரிது உண்ணி நோய் அளவின்றி படும் சொன்னிய. யோ நான் செஞ்சு பாக்குறேன், அது என்ன கருமையா சொல்லியா? யாராவது திருவள்ளுவனை கேட்டோமா? பசித்திரு தனித்திரு விழித்திருன்னு ஒரு ஆள் சொன்னார். யாரு? யாராவது பசியோட இருந்து பார்த்தீங்கன்னா இருடா தம்பின்னு சொல்லி பார்த்தாங்க. செத்து போகாமலே இருக்கலாம், சாகாத கல்வி. யார் சொன்னது?
வள்ளல்.
ராமலிங்கம். செத்து போகாமலே இருக்க முடியும்.
இன்னைக்கு வரைக்கும் தமிழர்கள் தமிழை என்ன செய்யல,
மதிப்பதில்லை. மதிப்பதில்லை. படிக்கிறது.
படிப்பதில்லை. அப்பா மாதிரி இருக்கு எனக்கு எங்க உள்ள நிற்கும் பாரு. என்னடா அவங்க அப்பா எங்க இருக்காரு, எங்க எங்கேயாச்சும் போயிருப்பாரு, அந்த ஆளுக்கு என்ன வேலை, எங்கேம்மா அவங்க வீட்டுக்காரங்க, அது அங்க எங்கேயாவது நிற்கும் ரோட்ல பாரு. இதை விட கேவலமா போயிட்டுங்க மொழி. தமிழ் மொழியை தமிழர்கள் மறந்ததால் பூமி அழிவை சந்திக்கிறது. பூமியை காப்பாத்துற அறிவு எதுல இருக்கு, எந்த மொழியில இருக்கு?
தமிழ்.
என்ன தமிழ் மொழி அல்ல, அறிவியலை மொழியாக கொண்டிருக்கின்ற அறிவியலை வார்த்தைகளாக கொண்டு அந்த வார்த்தைகளை கண்டுபிடிப்பு, பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை சொற்றொடர்களாகவும் வாக்கியங்களாகவும் உள்ளடக்கிய மாபெரும் அறிவியல் ஆராய்ச்சிகளை உள்ளடக்கிய ஒரு மொழி எது?
தமிழ்.
உலகத்துல எந்த மொழியிலும் இவ்வளவு ஆராய்ச்சி கிடையாது. செத்து போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பூமியை காப்பாற்றணும்னா என்ன செய்யணும்? பூமியில இருந்து வெப்பத்தை அழிக்கணும்னா என்ன செய்யணும்? பூமியில நீரை உருவாக்குறதுக்கு என்ன செய்யணும்? நீரை சேமிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? பூமி உள்ள இருக்கிற வெப்பத்தை எப்படி கடத்தணும்? பூமிக்கு வெளியில இருக்கிற வெப்பத்தை எப்படி கடத்தணும்? ஓர் ஆண்டுக்கு பெய்யுற மழை அடுத்த ஆண்டு வரைக்கும் அழியாம இருக்கணும்னா அந்த நீரை எப்படி காப்பாற்றணும்? நீரை சேமிக்கிறது எப்படி? மேக கூட்டங்களை உருவாக்குவது எப்படி? மனிதனுக்கு நோய் ஏன் வருகிறது? நோயை அழிப்பது எப்படி? எல்லா நோய்களுக்கும் மருந்தே இல்லாமல் காப்பாற்றுவது எப்படி? எல்லா நோய்களுக்குமான மருந்தை ஒரே மருந்தை கொண்டு எப்படி தயாரிப்பது? மருந்தே இல்லாமல் உடலுக்கு வருகின்ற நோய்களை எப்படி தவிர்ப்பது தவிர்ப்பது? எல்லாமே எந்த தலைப்படுத்தினாலும் அவ்வளவுக்கும் பதில் சொல்லுகின்ற செய்திகளை, அறிவியல் ஆராய்ச்சிகளை முடிவாக வைத்துக் கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி. ஒரு சீனனுக்கு தமிழ் மொழி தெரியுமா? அவனால கண்டுபிடிக்க முடியுமா இதுல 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 என்ன இருக்குன்னு? ஜப்பானியருக்கு தெரியுமா? ஜெர்மனியருக்கு தெரியுமா? யாரால தாங்க கண்டுபிடிக்க முடியும்? ஆனா தமிழர்கள் தமிழை படிக்கவே இல்லை. நன்றி, வணக்கம்.